Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற mahavatar narsimha அப்படிங்கிற பேன் இந்தியா அனிமேட்டட் மூவியோட review. Pan India animated movie. ஆமாங்க, இப்பெல்லாம் ஹாலிவுட்டுக்கு நிகர். ஏன் என்ன சொல்ல போனா ஹாலிவுட்டையே தோக்கடிக்கிற மாதிரி அனிமேட்டட் மூவிஸ் இந்தியாவில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த படம் ஹைலைட்டா இருக்குங்க. இதுல அந்த காட்சிலாம் அனிமேட்டட்ல எப்படி பண்ணாங்க எப்படி பண்ணாங்கன்னு யோசிக்க வைக்குது. பிரமாதமா இருக்கு. அந்த சிஜி இதெல்லாம் அந்த நம்ம தெய்வ இது வந்து ஒரு கடவுள் பற்றிய படம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை தூக்கி பிடிக்கிற ஒரு கதை களம். கதை என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாவதார் நரசிம்மா, இதுதான் படத்தோட டைட்டிலு. இந்த மகாவதார் நரசிம்மாவில் ஒரு ரெண்டு அரக்கர்கள் அவங்க ஊரை அடிச்சு உலையில போட்டுட்டு இருப்பாங்க. அதுல ஒரு அரக்கனை வந்து விஷ்ணு காலி பண்ணுவாரு. விஷ்ணு காலி பண்றதுனால விஷ்ணு மேல கடுப்பா இருப்பாப்புல அந்த இன்னொரு அரக்கன், சகோதர அரக்கன். அப்போ அவனுடைய மனைவிய கர்ப்ப காலத்துல கொஞ்ச காலத்துக்கு தன்னோட இருப்ப ஏரியாவை கொண்டு போய் வச்சு அவனுடைய வயிற்றுல வளர்ற அவனுக்கு எப்படியாவது பாடம் போடணும்னு நினைப்பாரு. அவன் யாரும் கடக்க மாட்டான். பிரம்மன் கிட்ட சிவன் கிட்ட வரம் வாங்கி வாங்கி தன்னை வலுவானவனா ஆக்கிட்டு இருப்பான். இப்ப விஷ்ணு என்ன பண்ணுவாரு, அவனுடைய மனைவியை கூட்டு போய் வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ அதுக்கு விஷ்ணு புராணங்களை கேட்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவாரு. இதுல கொதித்து போற அரக்கன் விஷ்ணுவுக்கு எதிராக தன் மகனை திருப்பணும்னு 4-5 வயசு தான் இருக்கும், படாத பாடுவாரு. ஆனா அவன் வந்து திருந்தவே மாட்டான். ஒரு கட்டத்துல அவனை கொல்லவும் துணிஞ்சிடுவாரு. கொல்றதுக்கு வந்து பல வழிகளை அரக்கர்களை விட்டு அடிச்சு கொள்ள சொல்லுவாரு. அவங்க அடிபட்டு கீழே விழுவாங்க. அடுத்து கடல்ல கொண்டு போய் போட்டு பார்ப்பாரு. அவங்க அடிபட்டு அங்கிருந்து மகாவிஷ்ணுவோட கிருபையால ஒரு தப்பிச்சு பிழைச்சு வருவாரு. அதுக்கு முன்னாடி இவங்க அத்தகாரி ஒருத்தர் இருப்பாப்புல, அவளோட அவங்க அந்த அத்தகாரி அரக்கி தான் நெருப்புல உட்காந்தா அழிய மாட்டோங்கிற வளம் வாங்கிட்டு வந்திருப்பான். அவன் மடியில உட்கார வச்சு நெருப்ப சிதைய கிளப்புவாரு. இவரு மட்டும் உயிர் போச்சுருவாங்க, அத்தை போய் சேர்ந்துருவாங்க. இப்படி இந்த கதை பக்த பிரகலாதனோட கதை தாங்க. பக்த பிரகலாதனுக்கு விஷ்ணு எப்படி காட்சி தந்தார், கடைசியா நரசிம்ம அவதாரமா அவர் முன்னாடி தோன்றி இவங்க அப்பாவை எப்படி அடக்கி ஆண்டார், அதாவது இந்த விஷ்ணுவோட பக்தனின் தந்தையை, அரக்க தந்தையை எப்படி அடக்கி ஆண்டார் அப்படிங்கிற கதைய என்ன மாதிரி ஸ்கிரீன் பிளே, என்ன மாதிரி காட்சிப்படுத்தல், நமக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனா நம்மளை ஸ்கிரீனை விட்டு கண்ணை அகல செய்யாத அளவுக்கு கிராஃபிக்ஸ், சிஜி இந்த உத்திகள் எல்லாம் பயன்படுத்தி வேற லெவல்ல ஏஐ கூட யூஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. இந்த லட்சுமிலாம் அப்படியே கண்ணில் ஊத்திக்கலாம் போல வராங்க. மகாவிஷ்ணு, பிரம்மா, நாரதர், சிவன், என்ன பெருமாள் எல்லாரும் வராங்க. அதை வந்து காட்சிப்படுத்தல அந்த விலங்குகள் இது கூட அவர் காட்டுல வசிக்கிறது. ஏன் யானைக்கு முன்னாடி புளிய ஒரு ட்ரிப்பு விடுவாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த படத்துல இருக்குது. உண்மையாவே பக்த பிரகலாதனுக்கு நரசிம்மர் காட்சி அளித்த கதை தான் இந்த படத்தை வந்து கலையா கான்செப்டா கிளீம் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்குது. ஆனா இதை ஹொம்பாலே பிலிம்ஸ் வழங்கி இருக்குது. ஹொம்பாலே பிலிம்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியும். KGF தொடங்கி பல பேன் இந்தியா படங்களை பெரும் பெரும் நடிகர்களை வைத்து ஹிட் அடிச்ச ஒரு நிறுவனம். அவங்க தான் இந்த மகாவதார் நரசிம்மாவை அனிமேட்டட் மூவியா தயாரிச்சிருக்கிறாங்க. இதை எழுதி இருக்கிறாங்க இந்த கதையை ஜெயபூர்ணா தாஸ் அவங்க. படத்தொகுப்பு அஸ்வின் குமார் அண்ட் அஜய் வர்மா. இந்த அஸ்வின் குமார் தான், இந்த எடிட்டிங்ல இருக்கிற அஸ்வின் குமார் தான் இந்த படத்துக்கு டைரக்டரும் கூட. இப்படிப்பட்ட ஒரு மகா உன்னத மகா புராண கதையை கொண்ட அந்த படத்துக்கு நம்ம ஊர் சாம் சிஎஸ் தான் மியூசிக் அப்படிங்கிறது நாமெல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய, மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு விஷயம். சில்பா தவான், குஷால் தேசாய், சைதன்யா தேசாய் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து தங்களுடைய கிளிம் நிறுவனத்தின் மூலியமா தயாரிச்சிருக்கிறாங்க. இயக்கம் அஸ்வின் குமார், முதன்மை பாடலாசிரியர் ஸ்ரீலோகா. உண்மை அருமையான பக்தி பாடல்கள் படத்துல 2-3 இருக்குது. இந்த படத்தை வந்து கூடுதல் திரைக்கதை வசனம் அஸ்வின் குமார், ருத்ரா பி கோஷ். பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு அனிமேட்டட் பிலிம்ங்க. நம்ம ஊர்ல நம்ம இந்தியர்களால இப்படிப்பட்ட படங்களையும் தர முடியும் அப்படிங்கிறதுக்கு அது மாதிரி ஒளிக்கலவை, சிஜி மேற்பார்வை, ரெண்டரிங் பார்ட்னர், ரெண்டரிங் கன்சல்டன்ட் இப்படி நிறைய பேர் இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. உங்களுடைய உழைப்பெல்லாம் நிச்சயமா போற்றப்பட வேண்டிய ஒரு உழைப்பு. மொத்தத்துல mahavatar narsimha எல்லோரும் நம்ம சில சிம்பிளா நம்மள அறியாமையே அந்த தெய்வங்களை பார்த்து கையை தூக்கி வணங்குறோம். அப்படி ஒரு பிரமாதமான படம் mahavatar narsimha. நாம் எல்லோரும் ரசிகர்கள் எல்லோரும் நரசிம்மர் புகழ் பாடி, விஷ்ணு புராணம் பாடி பார்க்க வேண்டிய ஒரு அருமையான அனிமேட்டட் ஆன்மீக சித்திரம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 8.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.